ராமநாதபுரத்தில் கூட்டுறவுத்துறையின் மூலம் எழுபத்தி இரண்டாவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவில் இருபத்தி ஒரு சிறந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு கேடயங்கள் வழங்கி மூன்றாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் மூன்று புள்ளி தொண்ணூறு கோடி மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் வழங்கினார். ராமநாதபுரத்தில் மாவட்ட கூட்டுறவுத்துறையின் மூலம் எழுபத்தி இரண்டாவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா நிகழ்ச்சி தனியார் மகாலில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் முருகேசன், திருவாடனை சட்டமன்ற உறுப்பினர் கரு மாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள் தலைமை வகித்து எழுபத்தி இரண்டாவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவிற்கான கூட்டுறவு சங்க கொடியினை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு கேடயம் வழங்கினார். முன்னதாக கூட்டுறவு வார விழாவை ஒட்டி உறுதிமொழி மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறந்த கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் நியாய விலை கடை விற்பனையாளர்களுக்கு பாராட்டு சான்று மற்றும் கேடயம் வழங்கினார். மூன்றாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் மூன்று புள்ளி தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் வழங்கினார். நிகழ்ச்சியில் கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் ஜீனு, இணை பதிவாளர் மேலாண்மை இயக்குநர் ராஜலட்சுமி, ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர் கே கார்மேகம், துணை பதிவாளர்கள் ராஜகுரு, ரத்தினவேல், ரிச்சர்ட் ராஜா, அன்பரசி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி பொது மேலாளர் வானதி, கூட்டுறவு பயிற்சி நிலையம் முதல்வர் ரகுபதி, கூட்டுறவு சங்க கண்காணிப்பு அலுவலர்கள் காளிதாஸ், ராஜேஸ்வரி மற்றும் அரசு அலுவலர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.